கோவையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க நிதி திரட்டும் வகையில் ஜெம் அறக்கட்டளை சார்பாக மகளிருக்கான மாரத்தான் போட்டி நடைபெறு மாரத்தான் போட்டி நடைபெறுகிறது. கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேல் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஜெம் மருத்துவமனையின் அமைப்பான ஜெம் அறக்கட்டளையின் சார்பாக கோவையில் மகளிருக்கான மாரத்தான் போட்டி வரும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வ உ சி மைதானத்தில் இரவு நேரத்தில் நடைபெற உள்ளது. இது தமிழ்நாடு தடகள சங்கத்தின் அங்கீகாரம் பெற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்கும் விதமாக நிதி திரட்டும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மகளிருக்கான மாரத்தான் போட்டி மாலை ஆறு மணிக்கு தொடங்கி மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் மற்றும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் என நான்கு பிரிவுகளாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நிகழ்விற்கு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பதிவு செய்துள்ளனர். ஓட்டப்பந்தய வீரர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கான நிகழ்ச்சிகள் கொண்டாட்டம் ஓட்டப்பந்தயத்திற்கு பிறகு இணைந்து நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ரோட்டரி கிளப் மற்றும் மெட்ரோபோலிஸ் அமைப்பின் மூலம் நூறு நோயாளிகளுக்கு சுமார் மூன்று கோடி மதிப்பிலான அறுவை சிகிச்சைகள் ஜெம் மருத்துவமனையில் இலவசமாக செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஸோ நம்ம கோயம்புத்தூரில் for the first time Coimbatore women's marathon நடக்குது. Coimbatore விமென்ஸ் மேரத்தான் வந்து அஃப்கோர்ஸ் நிறைய மேரத்தான் நடந்திருக்கிற மாதிரி இல்லாமல் இது exclusively focused for women. Women மட்டுமே, ரன்னர்ஸாக இருக்கட்டும், ரன்னர்ஸ் இல்லாமல் இருக்கட்டும், எந்த ஏஜ் குரூப்பாக இருக்கட்டும், விமெனோட சேஃப்டியை நோக்கியும், விமென் அவங்களுக்கா, ஏன்னா இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விமென் வந்து மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு டைம், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ், அவங்களுக்குன்னு ஒரு ஃபன், அதை கிரியேட் பண்ணுன்ற ஒரு ஒரு யூனிக் கான்செப்டோட for the first time Coimbatore women's marathon, அதுவும் ஒரு நைட் மேரத்தானாக we are organising it, accredited by Tamil Nadu Athletic Association. So இதை நடத்துறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம GEM Foundation, which is a non-for-profit organization of GEM Hospital, founded by Doctor Palanivel, which is an eighty G registered trust. It's a separate trust of its own. அந்த ட்ரஸ்ட்ல இருந்து தான் இதை வந்து இந்த ஃபவுண்டேஷனுக்கு ஒரு ஃபண்ட் ரைசிங் இனிஷியேட்டிவாக நடத்துகிறோம். ஸோ இதில் வரக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து பிரைமரிலி இது ஒரு twenty year old trust, twenty one year old trust. இதை வந்து பிரைமர்லி பார்த்தீங்கன்னா அன் அன்அஃபோர்டபுளாக இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு, அது என்ன மாதிரி நோய்களாக இருந்தாலும், but primarily focused on cancer, curable ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கேன்சரை, பட் ஆனால் அஃபோர்டபிலிட்டினால அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மிஸ் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு உன்னதான நோக்கத்தோட இந்த ஃபண்ட் the fund will be used. The fund டைரக்டாக கோஸ் டு the trust. அந்த fund will be used to help help people. இந்த ஆல்ரெடி இதே மாதிரி நிறைய பேர், ஒன்றும் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸில் மட்டுமே ஒரு கேர் ஃபார் லைஃப் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் மூலமாக ஹண்ட்ரட் புவர் பேஷண்ட்ஸுக்கு கம்ப்ளீட்லி ஃப்ரீ cancer சர்ஜரிஸ் நடந்திருக்குது, ஆல்மோஸ்ட் ஒர்த் த்ரீ க்ரோர்ஸ். இதை இன்னமும் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கு. அது cancer மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் நிறைய பேருக்கு தேவை இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இயர் ஓல்டோ ஃபிஃப்டி இயர் ஓல்டோ இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா primary earning member of the family, அவங்க ஒருத்தருக்கு முடியாம போனா அந்த குடும்பமே ஒரு, இப்போ ஒரு குழந்தைக்கு இருந்து அப்பா இருக்காங்க, வயசானவங்களுக்கு பையன் இருக்கிறாங்க, பட் அந்த ஒரு Primary earning மெம்பராக இருந்தாங்கன்னா அவங்க ஃபேமிலியே எஜுகேஷன்ல இருந்து இதுல இருந்து ஒரு சஃபர் ஆகும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு. வெறும் நான் கேன்சரஸ் ப்ராப்ளத்துக்கு இந்த ஃபண்டை யூஸ் பண்ணணும்னு ஃபண்ட் ரைசிங் இனிஷியேட்டிவாக பண்றோம். Almost three thousand five hundred women have already registered. இதை வந்து விஓசி கிரவுண்ட்ஸ்ல ஃபெப் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு ஷார்ப்பாக evening six o'clock start ஆகும். Three five ten twenty one kilometres நடக்க போகுது. Registrations almost at the brink of being closure. So ஏதாச்சும் விமென் இன்னமும் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ப்ராபப்ளி நாளைக்குள்ள பண்ணிடுங்க. ஏன்னா we might be closing, ஏன்னா we are almost full. அதுவும் ரொம்ப செலக்டிவ் க்ரௌடுக்கு மட்டும்தான் we have kept it. And இதுக்கு எல்லா சேஃப்டி ஹேஸ் பீன் என்ஷூர்ட். உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து ஃபினிஷிங்ல இருந்து அந்த கார்னிவல் ஏரியால இருந்து safety has been ensured. So it be one of its kind event. We want to make sure the lady of the family, who's a pillar of the family, அவங்க என்ஜாய் பண்ணணும், சேஃபாக என்ஜாய் பண்ணணும். அவங்க they have to feel safe. நைட்லையும் they have to feel safe. Plus at the same time அவங்க ஓடுறது நாளைக்கு நாலு பேர்த்துக்கு பெனிஃபிட்டாக இருக்க போகுது. இது வெறும் ஓடுறது கிடையாது, செலிப்ரேட் பண்றது கிடையாது. அவங்க கூடிய அந்த என்டர்டெயின்மெண்ட், பட் அந்த என்டர்டெயின்மெண்ட் கிடைக்க போகிற அவுட்புட் நாளைக்கு நிறைய பேர்த்துக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக அமைய போகுது. This is going to be an yearly affair. And நாங்கள் ஆரம்பிச்சது has been excellent overwhelming response. And say எல்லா இவெண்ட்டுமே ஹஸ் பீன் எல்லா safety has been ensured. So தைரியமாக எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். So ladies of Coimbatore and around, you're all welcome.